ஜனநாயகம் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கு. மோடி ஆட்சியில் ரொம்ப தீவிர சிகிச்சை பிரிவு. அந்த தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறதுனால தான் அதுக்கு நல்ல டாக்டர்கள் தேவை. அந்த நல்ல டாக்டர்கள் யாருன்னா, ஒருவர் நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இன்னொருவர் இளம் தலைவர், எல்லாவற்றுக்கும் மக்களோடு மக்களாக பழகி இருக்கக்கூடிய சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள். மிக முக்கியமாக அதிகமாக தெரிய மக்களை படித்திருக்கிறார், புத்தகத்தை படிக்கல, தமிழ்நாட்டு மக்களை படிக்கிறார், தென்னாட்டு மக்களை படிக்கிறார். அதனாலதான் சொன்னாரு பாராளுமன்றத்தில், அவர் நேருக்கு நேராக சொன்னார், மோடிஜி அவர் சொன்னார் மிக முக்கியமா, இன்னும் நீங்க பல முறை போறீங்க தமிழ்நாட்டுக்கு போய் தமிழ்நாட்டை எப்படியாவது இழுக்கணும், உங்கள் வயப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. 100 முறை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போனாலும் அதை தமிழ்நாட்டை நீங்கள் கைப்பற்றலாம் அல்லது உங்கள் வயப்படுத்தலாம் நினைக்காதீர்கள். காரணம் அது பெரியார் மண், சமூக நீதி மண் என்று நேருக்கு நேரே சொன்னார். நீங்க எத்தனை முறை வேணாலும் இங்க போகலாம், ஆனா செய்யக்கூடிய திராவிட மண் ரொம்ப மிக முக்கியமா சொல்லிட்டாங்க. சொன்ன பிற்பாடுதான் அந்த கோபம் அவருக்கு. அதனால இவரை பேசுறதுக்கு என்ன, நீங்க பதில் என்ன, உங்களுக்கு யார் சொந்தக்காரர்கள் சொன்னீங்க? ஏழை எளிய மக்கள் உங்களுக்கு இருக்கிறார்களா? அம்பானிகளும் அடானிகளும் டாட்டாக்களும் பிர்லாக்களும் பெரும் முதலாளிகளும் தானே அவர்கள் இருக்கிறார்கள். உங்க பக்கத்துல விமானத்துல யார் உட்கார்ந்து போறாங்க? அவர்கள் அடானி தானே பக்கத்துல போறாரு, அம்பானி தானே போறாரு அப்படின்னு நேருக்கு நேரா கேட்டார். அவ்வளவுதான், அவர் கோபம் தாங்க முடியல. ஏன்னா கேட்ட கேள்விக்கு அவர் எப்பவுமே பதில் சொன்னதில்லை, தன்னுடைய அதிகாரத்தை தான் பயன்படுத்துவார். அதனால் நாடாளுமன்றத்தில் அவர் இருக்கவே கூடாது, அடுத்த முறை இல்லை, இப்பவே இருக்கக்கூடாது. அவருடைய பேச்சு பாராளுமன்றத்தில் என்னால் தாங்க முடியாது என்பதற்காகத்தான் காட்டின என்ன பண்ணாரு, அவர் போகிறது மட்டுமல்ல, அடுத்த 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்க முடியாது அப்படி எடுத்துக்கிறார்கள் பூராமே. அதை உத்தேசம் பண்ணி தான் இவரை தேர்தல் மக்களை சந்திக்கக்கூடியவர், ஆகவே அவர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி குறுக்கு வழியில ஜனநாயகத்துக்கு விரோதமா இந்த ஒரு உதாரணம் சொல்றேனே, 5 ஆண்டுகள் 10 ஆண்டு முன்னால, இப்ப ரெண்டாவது வந்து 5 ஆண்டு இருப்பார்கள். முதல்ல 5 ஆண்டு, அடுத்தது ரெண்டாவது 5 ஆண்டு. இந்த ரெண்டாவது 5 ஆண்டுல 2 எம்எல்ஏ பக்கத்துல இருக்காங்க. நாங்க சட்டசபைக்கு போறதில்ல, அந்த வேடிக்கை பார்ப்போம், இவங்க எல்லாம் செய்யணும். எங்களுக்கு வந்து சட்டசபைக்குள்ள போற வேலையே கிடையாது. ஒரு பஞ்சாயத்து தலைவர் கூட நிக்க கூடாதுன்னு தந்தை பெரியார் சொன்னாரு. அது மாதிரி இல்லை, எங்களுக்கு என்ன வேலைன்னா நான் முதல்வர் என்னுடைய பிறந்த நாளில் பேசுறார், கலைவாணர் அரங்கத்துல வாழ்த்தி சொன்னார். அப்ப நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், எங்களுக்கு பதவியை பற்றியோ மற்றது கவலை இல்லை, பெரியார் அப்படித்தான் தயார் பண்ணியிருக்காரு. அதனால ஒன்னே ஒண்ணு, யாரை முக்கியமா அனுப்பணுமோ அவர்களை அனுப்புறது தான் எங்க வேலை மிக முக்கியமா என்று முதல்வரை பார்த்து சொன்னேன். உங்க வேலை என்னன்னா என்ட்ரி டியூட்டி, கோட்டைக்குள்ள உள்ள நுழையிறது. எங்க வேலை என்னன்னா சென்ட்ரி டியூட்டி, வெளியில பார்த்தா பாதுகாப்பா இருக்கணும், யாரும் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது, அவளுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்பா நல்லா இருக்க முடியுமோ அதுதான் சொல்லக்கூடிய அளவிற்கு வந்த நேரத்துல இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். திமுகவை அழிப்பேன்னு சொன்னவங்க இந்த திமுக வரலாற்றுல, திராவிடர் இயக்கத்தினுடைய வரலாற்றுல திராவிட இயக்கத்தை அழிப்போம் என்றெல்லாம் சொன்னவர்கள் இருக்காரு. ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜி மாதிரி சிறந்த மூளை உள்ளவர் என்று பிரபலப்படுத்தப்பட்ட ராஜாஜி போன்றவர்களே இவர்களை அழிப்போம்னு சொன்னார். அவரே அண்ணா பாரதிக்கு பக்கத்துல உட்கார்ந்து பேசி அவர் தான் ஹிந்தி நெவர் இங்கிலீஷ் எவர்னு சொன்னார். அதுதான் இந்தியை திணித்த ராஜகோபாலாச்சாரி. இந்த இயக்கத்துக்கு அந்த வரலாறு உண்டு. பாவம் மோடிக்கு இந்த வரலாறு தெரியாது. இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளக்கூடிய பல கட்சிக்காரர்கள் இருப்பார்கள். நடுநிலையாளர் சொல்லுவோம், வேற எந்த கட்சியும் சாராதவர்களை கேட்கிறோம். ஜனநாயகத்துல மக்கள் ஓட்டு போட்டு வந்திருக்கிற இடத்துல துணை சபாநாயகர், டெப்டி ஸ்பீக்கர் அப்படிங்கிற பதவி இருக்க ரொம்ப மிக முக்கியம். அது மட்டுமல்ல, சபாநாயகரே எல்லா நேரத்திலையும் உட்கார்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர்களை அனுப்புவார்கள். அப்படிப்பட்ட ஒன்றை மோடி இரண்டாவது முறை வந்த பிற்பாடு அதிகமான மெஜாரிட்டி, ரோல் ரோலர் மெஜாரிட்டி எடுத்துக்கொண்டு வந்த நேரத்தில் அந்த டெப்டி ஸ்பீக்கர் பதவியை 5 ஆண்டுகளுக்கும் காலியாகவே வைத்து நிரப்பாது உலக நாடுகளிலேயே, உலக நாட்டின் பாராளுமன்ற வரலாற்றிலேயே இந்த நாட்டை தவிர, மோடி அரசை தவிர வேறு எந்த அரசும் கிடையாது. அதான் சொல்லணும், நாங்கள் திருத்திக் கொள்றோம். இன்னைக்கு ஒரு 5 ஆண்டு காலம் ஏன் அதை நிரப்பாமே வச்சிருந்தா தெரியுங்களா? அது மரபுப்படி எதிர்கட்சி தலைவருக்கு வரணும். அதை எதிர்கட்சி தலைவர் தான் காங்கிரஸ்காரருக்கு கொடுக்கணும், அவர்கள் உட்கார்ந்து இருக்கணும். இதுதான் மரபு. அந்த மரபை கூட அவர் தூக்கி எறிந்தார் என்றால் ஜனநாயகத்தை கொலை செய்கிறவர்கள் இவர்கள். ஜனநாயகம் படுகொலை செய்வது என்பதற்கு அவர்களுடைய நடத்தையே சாட்சியாக இருக்கிறது. ஜனநாயகத்துல 3 முக்கிய தூண்கள்னு சொல்லுவாங்க. அந்த 3 முக்கிய தூண்கள் என்ன? நிர்வாகம் மிக முக்கியமா, எக்ஸிகியூட்டிவ். அடுத்தது என்ன முக்கியத்துவ விஷயம் என்று சொன்னால் லெஜிஸ்லேச்சர், நாடாளுமன்றம். அதுக்கு அடுத்தது நீதிமன்றம். இந்த 3 மன்றங்களை தாண்டி 4வது தூண் எதுன்னா பத்திரிகைக்காரர்கள், ஊடகக்காரர்கள். இந்த நாளும் இந்த கடந்த 10 ஆண்டு காலத்துல மோடி ஆட்சியில எவ்வளவு சிதைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் முதல்வர் சொன்னார் 2 நாளைக்கு முன்னால, ஒண்ணு இல்ல 21,000 கோடி இந்த ஏழை மக்கள்கிட்ட நீ பணம் கொடுக்கலையா. நம்ம கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, நரி வலமும் போக வேண்டாம் இடமும் போக வேண்டாம், மேல விழுந்து புழுகா இருந்தா போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இதுதான் உங்களுடைய சாதனை. அதே மாதிரி ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம்னு சொல்றாரு. இத பாருங்க, மிக முக்கியமா ஊழல்லையே மிக முக்கியமான ஊழல் என்னன்னா புத்தகத்திலேயே தெளிவா இருக்கும், நாங்க சொல்லல, அரசாங்க தணிக்கையாளர் சிஏஜின்னா உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் கணக்கு குழு இருப்பாங்க, எம்எல்ஏக்கள் போவாங்க, எஸ்டிமேட் மதிப்பீட்டு குழு இருப்பாங்க. அது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் இன்னொரு குழு இருக்கு, அஷூரன்சஸ், அதாவது வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கார்களா அப்படின்னு. எந்த குழுவை பற்றியும் அவர் கவலைப்படுறதில்லை. அப்படி கவலைப்பட்டு அவர் 10 ஆண்டு காலத்துல எப்படி அவர் பாட்டுக்கு தாய் எடுத்தது கைலி, அவ்வளவுதான் தன்னுடைய சட்டம் என்று சொல்லக்கூடியது. இதுல அவர்கள் எழுதுறது ஒரு சின்ன உதாரணம், நேரம் இல்லாத 7.5 லட்சம் கோடி மெகா ஊழல் அப்ப. ஆனா இது அப்போ மெகா ஊழல். ஆனா இந்த தேர்தல் பத்திரம் எலக்ட்ரால் பாண்ட்ஸ் என்று சொன்னதுல நீதிமன்றம் கேட்டு வழக்கு போட்டதுல எவ்வளவு வாங்கியிருக்கீங்கன்னு கேட்ட உடனே அது கணக்கு தெரியாதுங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. மார்ச் 6ஆம் தேதி அன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க உச்ச நீதிமன்றத்துல. ஆனால் என்ன சொன்னது மோடி அரசனுடைய அரசாங்க அதிகாரி, வங்கி அதிகாரி என்ன சொன்னாரு? அது வரையில அமைதியா இருந்துட்டு 6ஆம் தேதிக்கு முதல் நாள் ஒரு மனு போடுறாரு வாய்தா கேட்டு. என்னன்னா, இது நிறைய இருக்கு, நாங்க கணக்கு எடுத்து சொல்ல முடியாது, ஆகவே எங்களுக்கு ஜூன் மாதம் தள்ளி ஜூன் மாதத்துக்கு பிறகு எங்களுக்கு அவகாசம் கொடுங்க. ஏன் ஜூன் மாதம்னு குறிப்பிட்டு கேட்கிறாரு? வக்கீல் வாயிலா கேட்கறதா, நாங்கெல்லாம் வக்கீல் தான், இவர் வக்கீல் தான் இருந்தா. ஆனா எந்த நோக்கத்தோட கேட்கிறாரு? நாங்க ஜூன் மாதத்துக்கு பிறகுனா எலெக்ஷன் முடிஞ்சிடணும், அதுக்காக. அது அவங்களுக்கு நீதிபதிகளுக்கு தெரியாதா? அதனால கேட்டாங்க, என்ன கணினி யுகத்துல இருக்கோம், பொத்தான அழுத்தினா டக்கு டக்குன்னு எந்த விவகாரமும் வரும். அப்ப மிரட்ட உட்பாடு எங்களுக்கு பதில் 2 மணி நேரத்துல உங்களால் முடியலன்னா நாங்க செய்யறோம் அப்படின்னு கேட்டாங்க. வேற வழி இல்லாம இல்ல நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்ன பிற்பாடுதான் பிறகு அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதுல எவ்வளவு ஊழல் இருந்திருக்கு? பிஜேபிக்கு மட்டும் 6,610 கோடி. அப்புறம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, இன்னை வரையில வந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் 45 கம்பெனி, 45 கம்பெனிக்கு நன்கொடை கொடுத்தா 33 கம்பெனி நஷ்டத்துல வந்திருக்கக்கூடிய கம்பெனி. லாபத்துல நன்கொடை கொடுப்பாரா இல்ல நஷ்டத்துல நம்பிக்கை நன்கொடை கொடுப்பாரா? காரணம் ஏன் கொடுக்குறா?
திரிசூலம் வேற ஒண்ணு, நம்ம திரிசூலத்தை காட்டின உடனே அங்க மிரட்டின உடனே அவரு உடனே கடனை கொடுத்துடுறாரு, லாபம் அடையணும். உடனே அவருக்கு பெரிய கான்ட்ராக்ட் வருது. அடுத்தபடியா இது மிக முக்கியம். நேற்று வரையில இன்னைக்கு காலையில இந்து பத்திரிகையில பாராளுமன்றத்தில் மற்ற செய்திகள் மிக முக்கியமா ஒரு செய்தி வந்திருக்கு. முதல்ல நட்டத்தில் நடக்கிற கம்பெனி, புதிய கம்பெனிகள் 3 ஆண்டுகள் வரையில நன்கொடை கொடுக்க கூடாது. இது பழைய சட்டம். ஆனா 3 ஆண்டுகள்ல உடனே இந்த கம்பெனி ஆரம்பிச்சோடனே நன்கொடை கொடுத்து சட்டத்தையே மீறி இருக்கிறார்கள். அதுக்கு கிரிமினல் தண்டனை உண்டு என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு விசாரணை வந்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இவ்வளவு ஊழல் இருக்க இவர் வந்து என்ன சொல்றார், ஊழலை தலைமையில வச்சுக்கிட்டு நம்ம ஊர்ல சொல்றார், திமுக ஊழல் நாங்க உடனே வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. எனவே நண்பர்களே, 9:55 ஆகிவிட்டது. நிறைய சொல்லணும்னு நினைச்சோம். ஆனா ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அமைய போவது இந்தியா கூட்டணி ஆட்சிதான். எனவே நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்ற உடனே சசிகாந்த் செந்தில் கை சின்னம் என்பதை பார்த்து தாய்மார்கள் பெரியோர்கள் பொத்தானை அழுத்துங்கள். உடனே விரலை எடுத்துடாதீங்க. அதுக்கு பதிலாக விளக்கு எரியுதான்னு பாருங்க. பச்சை விளக்கெரியும். அந்த விளக்கு எரிந்தால் அங்கே மட்டும் விளக்கெரியாது, உங்கள் வீட்டில் விளக்கெரியும், நாட்டில் விளக்கெரியும், இருட்டு போகும், வெளிச்சம் வரும். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.